அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம். நிலக்கல்லையும் பழனிலையும் நம்ம பண்ண அன்னதானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. இந்த அன்னதானத்துக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருந்தாங்க. இந்த அன்னதானம் எப்படி நடந்துச்சு, பக்தர்கள் அன்னதானம் சாப்பிட்டு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத முழுமையாக அந்த காணொலியில் பார்க்க போறீங்க. காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காணொலி நிச்சயமாக உங்களை பரவசப்படுத்தும் அப்படின்னு நம்புகிறேன். சுவாமி சரணம்.
வாழும் வரை உந்தன் பேரை என்றும் நான் மறவாமல் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா, நானும் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா. வாழும் வரை உந்தன் பேரை என்றும் நான் மறவாமல் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா, நானும் வாழ வழி ஒன்றை சொல்லு ஐயப்பா. காவலென்று ஏதும் இல்லா பூந்தோட்டம் நான் தானே, வேலியாக வருவாய் ஐயா. காந்தமலை ஜோதியின் ஒளியை கண்ணுக்குள் கொண்டவனே, அன்பு கொண்டு என்னை கொஞ்சம் பாரையா ஐயா, வழிகாட்டவே.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்தோம். சபரிமலை ட்ரிப்புக்கோசம் வந்துடும். அன்னதானம் வந்து ஐயப்ப ச- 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 சேவை சங்கம் ஹெல்த் கண்டிஷன்ஸ். அப்புறம் சாப்பாடு நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது மணிக்கு கிளம்புனோம். எரிமேலில் வந்து சேர்றது நாலு மணி ஆச்சு. டிராஃபிக்கில் எங்கேயுமே சாப்பாடு இல்லை, ஹோட்டலுங்க அந்தளவுக்கு இல்லை. ஆனால் சாமிக்கு அன்னதானம் பண்ணாங்க, ஐயப்ப சாமிங்க, அருமையாக இருந்தது. எல்லாரும் சாமியில் சாப்பிட்டு திருப்தியாக சாமி பார்க்க போக போகிறோம்.
சாமி, நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரோம். என் பேர் ராஜவேலு. இப்போ இங்கே அன்னதானம் போட்டாங்க. சாதம் சூப்பராக இருக்குது. நாங்கள் ரொம்ப பசியால் வந்தோம். ஏதோ பரவாயில்ல, நல்லா நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இன்னும் ரொம்ப நன்றி.
அன்னதானம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த இடத்துல வந்து சாப்பிட்லான்னு போய் சாப்பிட்டோம். மிக அருமையாக இருந்தது. சாப்பிட நல்லா இருந்துச்சு. நானும் ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
அசோக், கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்குடி வட்டம் அஞ்செட்டி கிராமம். இங்கே சபரிமலை ட்ரிப்புக்காக வந்தோம். அன்னதானம் நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் குண்டலப்புலியூர். சபரிமலைக்கு வந்திருக்கிறேன். இங்கே அன்னதானம் ரொம்ப சிறப்பாக நல்லா அருமையாக இருக்குது. போட்ட அனைவரும் சாமிக்கு நான் மனமார்ந்த நன்றி. சாமி சரணம்.
சாமி, நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரோம். சாமி பார்த்துட்டு வந்துட்டுங்க. சாமி பார்த்துட்டு வந்து இங்கே அன்னதானம் போட்டாங்க சாமி. அன்னதானம் சூப்பராக சிறப்பாக இருக்குது சாமி. சாமி சரணம்.
திண்டுக்கல் சாமி சாப்பாடு நல்லா அருமையாக இருக்கு.
ஐயப்பன் சேவா சங்கம் அன்னதானம் நிலக்கல் விரியில ரொம்ப பிரமாதமா எல்லா சுவாமிகளுக்கும் அன்னதானம் பரிமாறப்பட்டது. நல்ல சேவை அருமை.
வணக்கம், நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். இன்னைக்கு அன்னதானம் சாப்பிட்ருக்கோம் நிலக்கல்ல. இங்கே அன்னதானம் போகிறவங்க யாருன்னா என் தோழன் ஐயப்ப சேவா சங்கத்துக்கு எங்கள் பக்தர்கள் நாங்கள் எட்டு பேர் வந்திருக்கோம். எங்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ராணிப்பேட்டிலேருந்து வரேன், டிரைவரு. இந்த சாப்பாடு அன்னதானம் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. வேணுன்றவங்க வந்து வாங்கி சாப்பிடுங்க.
மலர்களின் வாசம் போல பொழிந்திடும் மழையை போல
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா.
பாண்டிச்சாமி, தேவகோட்டை குரூப்பு. தேவகோட்டையிலேருந்து நாங்கள் ஒரு எழுபது சாமி வரோம். இந்த அன்னதானம் நீங்கள் பண்ணி கொடுத்ததுல எங்களுக்கு நல்ல திருப்தியான ஒரு உணவு, ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசி கிடைக்க எங்கள் சார்பில், எங்கள் குழு சார்பில் உங்களை ப வேண்டுகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா குடம்பலா கிராமம் காலப்பொண்ணூர்லேருந்து வர்றோம். சபரிமலை யாத்திரை முடிச்சுட்டு வழியில் அன்னதானம் போடுறாங்க. சபரிமலை ஐயப்பன் யாத்திரைக்கு அருமையான சாப்பாடு, அருமையாக சாப்பாடு.
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் நாகநாதன் குரூப்பு. நாங்கள் வந்து ஒரு எழுபது பேர் வரோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் கொடுத்த அன்னதானம் வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாகவும், இந்த சாமிகளுக்கு பூரா ஒரு இந்த இங்கே வந்து சாப்பிட்டா வச்சா கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு சுகாதாரம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த அன்னதானம் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் இந்த அன்னதானத்தை எல்லா மக்களுக்கும் சாமிகளுக்கும் பொதுவான மக்களுக்கும் நல்லா செலுத்தி ஒரு வளர்ச்சி அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. சாமியை சரணம்.
என் பேர் வசந்தகுமார். நான் கடலூர்லேருந்து வரேன். கடலூர்லேருந்து மாவட்டம், ஊர் வந்து வடலூர். பயணிக்கு வந்தேன். சாப்பாடு நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு சாப்பாடு. எல்லாம் வந்து சாப்பிடுங்க. அன்னதானம் போடுறாங்க இங்கே பயணியில்.
சுவாமி சரணம் ஐயப்பா. சாமி, நான் என் பேர் சதீஷ்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்கா ரங்கப்பனூர் புத்ரா புத்ராம்பட்டி கிராமத்துல வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சேவா சங்கத்தில் அன்னதானம் போடுறாங்க. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காளிமலையிலேருந்து வரேன். பசியாக இருந்துச்சு, சாப்பிட்டேன். சோறு நல்லா இருக்கு சாப்பாடு.
என் பேர் குஹன். நான் வந்து கடலூர்லேருந்து வரேன். இங்கே அன்னதானம் போடுறாங்க. பார்த்தா நம்ம நல்லா இருக்கு சாப்பாடு. அழகாக கொடுக்குறாங்க. லைனில் நிற்க வச்சு யாரும் குறுக்கால போடாமல் அழகாக பார்த்துக்கிறாங்க. நல்லா இருக்கு.
நாங்கள் தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரோங்க. இங்கே பழனி வந்தோங்க. போகும்போது அன்னதானம் போட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
சார் வணக்கம். நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோம். என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கம் சார்பாக அன்னதானம் போட்டாங்க. என்னதான் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இங்கே சாப்பிட்ற திருப்தி கிடைக்கல. சாப்பாடு நல்லா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி.
சாமி, என் பேர் வந்து சுரேஷ். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து நாட்ராம்பாளையம் என்ற ஊரில் வந்துருக்கோம். அன்னதானம் நல்லா இருக்கு சாமி. நாங்கள் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்துட்டு இருக்கோம் கோயிலுக்கு. சாப்பாடு நல்லா இருக்கு சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேயுமே இந்த மாதிரி போட்டதில்லை சாமி.
விஜயலட்சுமிங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவலிங்கபுரம் கிராமத்துலேருந்து வரேங்க. ஆதிபராசக்தி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறங்க பழனி பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க. முருகனை பார்த்து சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப நன்றிங்க.
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் விரதூர் கிராமத்துல வந்து நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக சபரிமலைக்கு தொடர்ந்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சபரிமலை போயிட்டு வந்து திரும்ப வந்து இன்னைக்கு வந்து பழனியில் சாமான் வாங்கிட்டு இருக்கையில் திருவள்ளூர் மாவட்டம் சோ சோழவரம் வந்து அவங்க வந்து பிரியாணி கொடுத்தாங்க. சாப்பாடு இன்னைக்கு சா சாமியில் கொடுத்தது ரொம்ப பிரயோஜனமாகவும் பசியை தீர்ந்த மாதிரி இருந்தது. அவருக்கு சாமி சரணம் ஐயப்பன் நல்ல வழியை சோ சோழவரம் வந்து அவங்க வந்து பிரியாணி கொடுத்தாங்க. சாப்பாடு இன்னைக்கு சா சாமியில் கொடுத்தது ரொம்ப பிரயோஜனமாகவும் பசியை தீர்ந்த மாதிரி இருந்தது. அவருக்கு சாமி சரணம் ஐயப்பன் நல்ல வழியை.
சாப்பாடு நல்லா இருக்கு.
சாமி, ராமநாதபுரம் மாவட்டம் வல்லை சாத்தனூர் குருசாமி சரவணன். சாப்பாடு அன்னதானத்துக்கு பிறகு உங்க சாமி திருவள்ளூர் மாவட்டம் சோழாபுரம் சாமி அன்னதானம் கொடுத்தாங்க. அருமையாக இருக்கு சாப்பாடு. சோழாபுரம் சாமி அன்னதானம் கொடுத்தாங்க. அருமையாக இருக்கு சாப்பாடு.
காற்றை போல ஓடிடும் நதியை போல உயிர்க்கெல்லாம் பொதுவாய் என் ஐயப்பா, உண்மையாக நின்றாய் என் ஐயப்பா. வானமும் நீதானே, வண்ணமும் நீதானே, உலகெல்லாம் நீதானே, உன்னிடம் பணிவேனே, விதையாக எந்த நெஞ்சில் வளர்வாயே ஐயா, வழிகாட்ட வேண்டும் எந்தன் ஐயப்பா.
வாழும் வரை உந்தன் பேரை என்றும் நான் மறவாமல் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா. நானும் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா.
சாமி வாங்க, சாமி வாங்க. அன்னதானம் அன்னதானம் அன்னதானம். என் தோழன் ஐயப்பன் சேவா சங்க சார்பாக மூன்றாம் ஆண்டு அன்னதானம்.
வாழும் வரை உந்தன் பேரை என்றும் நான் மறவாமல் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா.
ஐயப்பன்மார்கள் வந்து கலந்துக்கோங்க. சுவாமி சரணம்.
நானும் வாழ வழி ஒன்றை சொல்லு ஐயப்பா.
சாமி வீணாக போறீங்க, கொஞ்சமா வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. எப்படி இருந்தாலும்
காவலென்று ஏதும் இல்லா பூந்தோட்டம் நான் தானே, வேலியாக வருவாய் என் ஐயா.
தேவைக்கு மட்டும் வாங்கிக்கோங்க சாமி, அதிகமாக வாங்காதீங்க, வீணாயிட போகுது சாமி. சாப்பிட்டு வாங்கிக்கோங்க சாமி.
காந்தமலை ஜோதியின் ஒளியை கண்ணுக்குள் கொண்டவனே, அன்பு கொண்டு என்னை கொஞ்சம் பாரையா ஐயா, வழி காட்ட வேண்டும் ஐயப்பா. வாழும் வரை உந்தன் பேரை என்றும் நான் மறவாமல் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா. நானும் வாழ வழி ஒன்றை சொல் என் ஐயப்பா.
சாமி வாங்க, சாமி வாங்க. அன்னதானம் அன்னதானம் அன்னதானம். என் தோழன் ஐயப்பன் சேவா சங்க சார்பா மூன்றாம் ஆண்டு அன்னதானம் சாமி.
ஓரமாக ஐயப்பா, அன்னதானம் வாங்கிங்க, அன்னதானம். சென்னையை சேர்ந்த எந்த ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக தொடர்ந்து மூன்று ஆண்டு மாபெரும் அன்னதானம் ஐயப்பா. ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, வரிசையாக போக்குவரத்து.
வழக்கம் போல் சமையலில் அசத்திய குமார் மாஸ்டர் அவர்களுக்கும் என் தோழன் ஐயப்ப சேவா சங்க உறவுகளுக்கும் அன்னதானத்திற்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.